இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். லூக்கா நற்செய்தியிலே இவ்வாறாக ஒரு ஒரு வார்த்தை நாம் வாசிப்போம். லூக்கா நற்செய்தி, இயேசப்பா கைது செய்த செய்யப்படுகின்ற அந்த ஒரு நேரம், இயேசப்பா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அப்போ லூக்கா அழகா ஒரு செய்தி சொல்லுவார், அது இருள் ஆட்சி செய்கின்ற நேரம்னு சொல்லுவார். அது இரவு நேரம்னு சொல்லுவார். இருள் அதிகாரத்துல இருக்கிற நேரம்னு சொல்லுவார். ஏன்னு சொன்னா, நான் பல நேரங்களிலே ஃப்ரீயா வெளியே எங்க தான் சுத்தி நான் போதிச்சுட்டு இருந்தேன். அப்ப நீங்க என்னை கைது பண்ண வரல, இப்போ வந்திருக்கிறீங்க. ஏனென்றால் இது உங்களுடைய நேரம், இது இருள் ஆட்சி செய்கின்ற நேரம், ஒளிக்கு எதிரான நேரம். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம், நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்கிறவர் இரவிலே நடக்க மாட்டார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். வாழ்வின் ஒளி. இருட்டு என்பது ஒளிக்கு எதிரானது. அங்க இருக்கிறவங்க வாழ்வுக்குரிய ஒளியை கொண்டிருப்பார்களா என்பது யோசிச்சு பார்க்கிறோம். நாம இருட்டிலே வாழ்கிறவர்கள் உண்மையாகவே அவங்க வாழ்கிறாங்களான்னு யோசிச்சு பார்க்கிறோம். இன்றைய திருப்பாடல் அற்புதமான திருப்பாடல். இந்த பல்லவியை மட்டும் நம்ம வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம பல்லவியை பாருங்க, வாழ்வோரின் நாட்டில் ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டில் எல்லாம் தான் வாழறாங்க, எல்லாம் வாழ்க்கை கிடையாது. எவன் ஒளியை பின்பற்றி வாழான் அவன் தான் அவன் தான் வாழ் வாழான்னு அர்த்தம். இருட்டில் வாழ்றவன், இருள் ஆட்சி செய்கின்ற இருளுக்கு அடிமையாக வாழுகிறவன் நல்ல வாழ்க்கை வாழ வாழ்க்கை அவன் வாழ் அவன் வாழ்வதே கிடையாது. அது வாழ்க்கை கிடையாது. சொல்றது உங்களுக்கு இன்னும் எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அப்போ எவன் ஒருவன் ஒளியை அண்டி வாழ்கிறானோ, ஒளியின் அரவணைப்பில் எவன் வாழ்கிறானோ அவன் தான் வாழ்கிறவன். அப்போ கடவுளின் பாதையை பின்பற்றுகிறவன் தான் வாழறான். மீதுவரெல்லாம் இறந்தோருக்கு சமம்.
ஏசப்பா சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஏசப்பா பின்பற்ற வரன்னு சொல் பின்பற்ற ஒருத்தர் வருவார். அப்போ அவர் சொல்லுவார், நான் போயிட்டு என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் ஒரு ரிலேஷன் ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவனை அடக்கம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவார். அப்போ ஏசப்பா ஏசப்பாடைய வார்த்தை, இறந்தோரை இறந்தோர் அடக்கம் செய்வார், நீ வாழ்வுக்குரிய பாதையில போற, நீ வான்னு சொல்லுவார். அப்போ தீய வழிகளை வாழ்கிறவர்கள் அவர்கள் இறந்தவருக்கு சமம். திருப்பாடல பாருங்க பாப்போம் இன்னைக்கு, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, அவரே எனக்கு அடைக்கலம், நான் ஏன் அஞ்சனும் பயப்படணும், நடுங்கணும்? நான் நான் ஒளியை அண்டி வாழ்கிறேன், எனக்கு என்ன ஏன் பயம்? இருட்டில் வாழ்வான், சரிங்களா? இருட்டில் வாழ்வான், அவனுக்கு தான் பயம் இருக்கணும். ஆகவே சிவசர்களே, இன்றைய தியானம் நம்மை மிக ஆழமான பொருளுக்கு அழைத்து போகிறது. எல்லாரும் ஒளியின் மக்களாக இருங்கள். அப்படி ஒளியின் மக்களாக நீங்க வாழ்ந்தாதான் நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்பதான் நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். இருட்டில் வாழ்வது வாழ்க்கை, இருட்டில் வாழ்வது வாழ்க்கை பாருங்க பார்ப்போம். இருட்டு என்பது தீமையின் பிறப்பிடம்னு சொல்லலாம். சின்ன ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். எங்கள் ஊர்ல அன்னைக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க, இப்போலாம் அதெல்லாம் அந்த வழக்கம் ஒழிஞ்சு போச்சு. ஒரு கோயில் திருவிழான்னு வச்சிங்களேன், ஒரு இந்து ஆலய திருவிழா பற்றி, அப்போ வந்து தெருக்கூத்தெல்லாம் போடுவாங்க, இந்த ட்ராமாலாம் போடுவாங்க. அப்போது நல்லாயிருக்கும் அந்த ஆளை. அப்படி அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்பொழுது திடீர்னு எப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடும் கப்புன்னு. அப்படி கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ நடக்கிற சேஷ்டையெல்லாம் நம்ம பார்க்கணுமே. இங்கே ஒருத்தன் கல் தூக்கி அப்படி போடுவான், அதை ஒரு கிள்ளி விட்டு கம்முன்னு உட்காந்து உட்காந்துருப்பான், அப்படியே மண் அள்ளி போடுவான், உதச்சிட்டு ஓடுவான், அப்படி ஓடுவான். நான் சொல், ஏனென்றால் எப்போ ஒளி மறைந்து இருள் சூழ்கிறதோ அப்ப அப்போ வந்து இந்த தீமைக்கு இல்லையா நன்மைக்கு எதிரான செயல்பாடுகள், இது உதாரணமா சொல்றேன், இருக்கு எப்படி வருது பாருங்க. சர்களே, அந்த இருளின் பிள்ளைகளாக நீங்க இருக்காதீங்க என்று இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் தூய பவுல் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். பாருங்க பார்ப்போம். நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல, நீங்கள் ஒளியை சார்ந்தவர்கள். பகலில் நடப்பவர்கள் நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர்கள் அல்ல. நாம் எல்லாம் பகலிலே நடக்கிறவர்கள்.
தூய பவுல் நம்ம எல்லோரையும் பகலின் மக்களாக வாழ அழைப்பு விடுக்கிறார், ஒளியின் மக்களாக வாழ அழைப்பு விடுக்கிறார். திரும்பவும் சொல்றேன் பாருங்க, யோவான் எட்டு பன்னிரெண்டு, நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்கிறவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். நம்மளாம் வாழணும்னு ஆசைப்படுறோமா? ஆண்டவரை பின்பற்றணும், அவருடைய தயவை நாடணும். அப்படி அந்த ஒளியின் ஆண்டவரை நம்ம அண்டி சென்றால்தான் நாம வாழறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா? இல்லை என்றால் நாம் இறந்தவருக்கு சமமாகும். ஆண்டவருடைய இயேசப்பாவுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒளி அவருடைய வாழ்க்கை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய பிறப்பு பாருங்க பார்ப்போம். அவர் பிறந்த உடனே வால் நட்சத்திரம் வழிகாட்டிது பாருங்க, வழிகாட்டுச்சா? அவருடைய இறப்புல பாருங்க பார்ப்போம். இறப்புல அவருடைய கல்லறையில என்னுடைய வானத்தோட வானத்தோட உட்கார்ந்துருப்பாங்க. அவர் ஒளி வீசி வாசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒளியின் இருப்பிடமாகவே அவர் வாழ்ந்தார். உருமாற்றத்தின் பாருங்க பார்ப்போம். அவர் முகம் பிரகாசமாய் ஒளிர்ந்தது. எந்த சலவைக்காரனும் வெளுக்காத அளவுக்கு அவருடைய ஒளி, அவருடைய ஆடை ஒளி வீசியது. சொல்களே, ஒளியின் இருப்பிடம் நம்முடைய ஆண்டவர். நாமெல்லாம் வாழ நம்முடைய வாழ்வினுடைய உயிர் மூச்சு ஆண்டவர். நம் வாழ மூச்சு காற்றை கொடுக்கிறவர் ஆண்டவர். அந்த ஒளி, அந்த ஒளியில் நம்ம வாழ்ந்தாதான் நம்ம உயிர், நம்ம உசுரோடு இருக்கோம்னு அர்த்தம். திருப்பாடல் சொன்னது நானு, வாழ்வோர் நாட்டினிலே நான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவேன். அங்கதான் உயிர் மூச்சு அங்கதானே நமக்கு இருக்குது. நாம் ஒளியின் மக்களாக வாழ முயற்சி செய்வோம். நான் லூக்கா சொன்னேன் இல்லையா? லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது திருவசனம். இப்பொழுது இருள் அதிகாரம் செலுத்துகிறது. சோதரர்களே, அந்த இருட்டினுடைய அதிகாரத்தில் உட்பட்ட பிள்ளைகள் நாம் இருக்கக்கூடாது. அப்ப நமக்கு யார், நம்ம நம்ம மேல யார் அதிகாரம் செலுத்தணும்? நீ நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு எல்லோரும் திகைப்படைந்து இவர் எப்படி பேசுறாரு பாருங்க. ஒரு பேயை ஆண்டவர் ஓட்டுகிறார். அந்த பேய் ஆண்டவர் இயேசப்பா கண்டுபிடிக்குது. ஆண்டவரே, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், எங்களை ஒழித்து விடவா இங்க வந்து? இங்கே நாங்கள் பேய் இருக்கிற இடம் இது, தீய ஆவி இருக்கிற இடம் இது, தீமை இருக்கிற இடம் இது, இங்கு உமக்கு என்ன வேலை? நாசரேத்தில் இயேசு கேள்வி பாருங்க, பேய்க்கு இயேசு கப்ப கண்டுபிடிச்சு கேள்வி கேட்குது. ஏனென்றால் பேயின், அதாவது கடவுளுடைய அதிகாரத்தில் தீமை இருக்க முடியாது.
தீமை இருக்கவே முடியாது. இங்க பாருங்க பாப்போம், பேய் கேட்குது ஏசப்பா கிட்ட, நாசரேத்தூர் இயேசுவே, இங்கு உமக்கென்ன வேலை, எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? அப்ப கடவுளுடைய திருப்பாதத்திலே தீமைக்கு கடு அணு அளவும் இடமில்லை. இங்க உமக்கு என்ன வேற அங்க இது பாருங்க. பேய் பேய் ஏசப்பாவை அடையாளம் கண்டு நாசரேத்தூர் இயேசுவே பாரு, அது பேய் ஏசப்பா அடையாளம் கண்டுக்குது. நாம பாவப்படும், நாம கண்டுக்க மாட்டோம் ஏசப்பாவை. அந்த மாதிரி சமுதாயம் ஏசப்பா அடையாளம் கண்டுக்கல, சிலுவையில் அறைந்து கொண்டார்கள். சகோதரர்களே, நாம் பேயினுடைய அதிகாரத்தில் இருக்க போறோமா? சிந்திச்சு பார்க்கணும் நாம. அப்படியே கீழே பாருங்க பார்ப்போம். எல்லோரும் திகைப்படைந்து இவர் எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுறார் இவர். அந்த அதிகாரத்திற்கு நாம் உட்பட்ட பிள்ளைகளா வாழ்ந்தோம்னு வச்சுங்களேன், நாம் உன் திருப்பாடுக்கு போவோம். ஆண்டவர் தான் ஒளி, அவரே மீட்பு, அவரே வல்லமை, நமக்குரிய வாழ்வு அவரே, நமக்கு ஏது பயம் என்று நாம் வாழ முடியும். நாம் ஒளியின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக வாழ என்ன பண்ணணும்? முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் திருப்பாடல் சொன்னது நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்து திருவசனம். ஆண்டவரே, எம் காலடிக்கு உம் உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிச்சு வாழ். நம்முடைய நம்முடைய வாழ்க்கைக்கு ஒளி அவருடைய வார்த்தை, அவருடைய திருப்பாதம். நம்முடைய வாழ்க்கைக்கு அதுதான் ஒளி. நம்ம என்ன அதை பின்பற்றி வாழ்ந்தால் நாம் எப்படி இருட்டில் போக முடியும்? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகிறோம். திருப்பாடல் முப்பத்தி ஆறு ஒன்பது. உமது ஒளி எம் வாழ்க்கைக்கு வழி. எனவே சகோதரர்களே, நாம் இருட்டினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு வாழப்போகிறோமா? இல்லை என்றால் நம் வாழ்க்கைக்கு உரம் தருகின்ற, தைரியம் தருகின்ற, வலுவூட்டுகின்ற, நம் வாழ்க்கையையே உயிருள்ள உயிருள்ள ஒன்றாக மாற்றுகின்ற ஒன்றுக்கு நாம் உட்பட்டு வாழப்போகிறோமா? சிந்திப்போம். நாம் இருளின் மக்களா, ஒளியின் மக்களா? இருளின் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களா, ஒளியின் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் அழைக்கிறார், நானே உலகின் ஒளி, என் பிள்ளைகளா என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்து நீங்க வந்து இருட்டில் நடக்க மாட்டீங்க, வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பீர்கள். நம்மளை நம்மளை அழைக்கிறார். எனவே நாம் ஒளி என்று செல்வோம், வளமாக வாழ்வோம். சந்திப்போம்.